Tamil Janam செய்தி எதிரொலியாக மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தின் சாலையை சீரமைக்கும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தங்கதுரை வழங்க கேட்கலாம். தங்கதுரை, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மதுரை மாட்டுத்தாவணி ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் கடந்த 1999ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. 400க்கும் மேற்பட்ட நகர் மற்றும் புறநகர் பேருந்துகள் இந்த பேருந்து நிலையத்திலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு, தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு மட்டுமல்ல வெளி மாநிலங்களுக்கு சென்று வருகின்றன. ஆனால் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பாக போடப்பட்ட சாலை என்பது வளாகத்தின் முழுவதும் உள்ளே உள்ள வளாகத்தின் சாலைகள் முழுவதுமாக சிதிலமடைந்து பள்ளமேடாக இருப்பதுடன் அங்கிருக்கக்கூடிய கழிவு நீர் கழிவறைகளும் அதே போல குடிநீர் போதிய அளவு குடிநீர் இல்லை என கடந்த பிப்ரவரி 22ஆம் தேதி தமிழ் தொலைக்காட்சியில் செய்தி என்பது ஒளிபரப்பப்பட்டது. இந்த நிலையில் தற்பொழுது வளாகத்தில் உள்ள சாலைகள் அனைத்தும் சீரமைக்கும் பணியில் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மாநகராட்சியின் அடிப்படையில் தற்பொழுது பணியில் இறங்கி செய்து வருகிறார்கள். எனவே அங்கிருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் கடை வைத்திருப்பவர்கள் தமிழ் ஜனம் தொலைக்காட்சிக்கு நன்றியை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட இந்த சாலை என்பது முழுவதுமாக போட வேண்டும் என ஓட்டுநர்கள் அங்கே கடை வைத்திருப்பவர்கள் தெரிவிக்கிறார்கள். அதே போல குடிநீரை முறையாக வழங்க வேண்டும், தேவையான அடிப்படை வசதிகளை மேம்படுத்த வேண்டும் எனவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் வெயில் காலம் என்பதால் அதிக அளவு நீர் சத்து குறைபாடு என்பது மக்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஆங்காங்கே குடிநீர் ஏற்பாடு செய்து தர வேண்டும். அதே போல சாலைகளை ஏனோதானா என ஒரு பெயரளவில் சரி செய்யாமல் முழுவதுமாக சாலையை சரி செய்ய வேண்டும். இது தொடர்பாக நாம் அப்பொழுதே செய்தி கேட்டிருந்த பொழுது இதற்கு முழுவதுமாக சீரமைப்பதற்கான திட்டமிடல் என்பது நடத்தப்பட்டு தமிழ்நாடு அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் முழு பேருந்து நிலையத்தையும் சீரமைப்பு பணி விரைவில் துவங்கும் என தெரிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் தற்பொழுது பள்ளங்களை நிரப்பும் பணியில் தற்காலிகமாக அந்த தார் சாலை என்பது போடப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக பேருந்துகள் சுமூகமாக சென்று வருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆனால் வருகின்ற 3ஆம் தேதி முதலமைச்சர் உரைக்காகவே இது அவசர கதியில் செய்யப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. எனவே இந்த சீரமைப்பு பணிகள் முழுமையாக முறையாக செய்ய வேண்டும் எனவே அங்கிருக்கக்கூடிய பயணிகள் மற்றும் மக்களின் எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது. நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி தங்கதுரை.